இந்த உலகத்துடைய பிம்பத்தை, இந்த உலகம் இப்பொழுது போகிற போக்கை நமக்கு எப்படி சொல்லி தந்திருக்கிறது? இது ஒரு வேகமான உலகம், இது ஒரு அவசரமான உலகம். இந்த உலகத்தில் நீங்கள் எவ்வளவு வேகமாக ஓடுகிறீர்களோ, எவ்வளவு அவசரமாக உங்கள் பயணத்தை, உங்களுடைய நோக்கத்தை நீங்கள் நிறைவேற்றுகிறீர்களோ, அந்த அளவுக்கு உங்களுக்கான வெற்றி உங்களுக்கு தேடி வரும் என்பதாக ஒரு மாய பிம்பத்தை நமக்கு சொல்லித் தருகிற சூழலில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லா இடத்திலும் அவசரம், எல்லா சூழ்நிலையிலும் அவசரம். எங்கே நாம் போக வேண்டும் என்றாலும் சரி, எந்த காரியங்களை நாம் நடத்த வேண்டும் என்று சொன்னாலும் சரி, எந்த வியாபாரத்தை நாம் தொடங்க வேண்டும் என்றாலும் சரி, எல்லாவற்றிலும் அவசரத்தை பற்றி பிடிக்கிற சமூகமாக இந்த சமூகத்தை உலகம் மாற்றி இருக்கிறது. அது உணவாக இருக்கலாம், வாகனமாக இருக்கலாம், எல்லாவற்றிலும் அவசரம் என்பது மனிதனின் எழுதப்படாத விதியாக மாற்றிக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு பசங்களுடைய சூழல் எப்படி இருக்கிறது? வேகமா போனாதாண்டா கெத்து அப்படிங்கிறான். எவ்வளவு வேகமாக போகிறானோ அந்த அளவுக்கு வேகமாக இந்த உலகத்தை விட்டு போகிற சூழல் இருக்கிறதா இல்லையா? அவன் 100ல போகணும்னு அவசரப்படுறா, இங்க 108ல என்ன செய்து ரூகு உயிர் போராடிட்டு இருக்குது. எந்த அளவுக்கு அவசரத்தை அவன் காட்டுகிறானோ, இந்த உலகத்தில் ஒரு மனிதர் எந்த அளவுக்கு அவசரத்தை காட்டுகிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய காரியங்கள் எப்படி மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை யோசித்து பார்ப்போம். இந்த உலகத்தில் ஒரு காரியத்தை நடத்தணும் அப்படின்னா, இந்த உலகத்தில் ஒரு காரியம் நடக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வை விட சிறந்த முறையில் அந்த காரியத்தை நடத்துபவன் யாரும் கிடையாது. நம்ம இன்னும் ரொம்ப ஸ்பீடா இருக்கிறோம், நம்ம ரொம்ப இன்னும் ரொம்ப அவசரமா இருக்கிறோம். அல்லாஹ் மாதிரி ஒரு காரியத்தை வேகமாக முடிக்கக்கூடியவர்கள் யாராவது இருக்கிறோமா? அல்லாஹ் சொல்வார், நிறைய நேரங்களில் அல்லாஹ் சொல்கிற வார்த்தை இது. அல்லாஹ்வுக்கு ஒரு காரியத்தை நடத்தணும் அப்படின்னா, ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னா, ஒரு செயல் நடக்கணும் அப்படின்னா அவனுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாது. அல்லாஹ் சொல்வான், குன் குன்னுங்கிற ஒரு வார்த்தை போதும், அல்லாஹ் எல்லா காரியத்தையும் நடத்திடுவான். நம்மள மாதிரி ஒரு பிளான் பண்ணி அதை அப்படி நடத்தணும், இப்படி நடத்தணும், இப்படிலாம் இருக்கணும் வைக்கணும், எந்த விதமான பிளானிங்கும் அல்லாஹுக்கு தேவையில்லை.
அல்லாஹ் நினைத்தான் என்று சொன்னால், அல்லாஹ் நாடினான் என்று சொன்னால், குன் என்ற ஒருத்த வார்த்தை போதும், எல்லாமே என்ன செஞ்சிரும், நடந்துரும். இப்படிதான் தொடக்க போற நேரம் தான். குன்கிற ஒரு வார்த்தை எல்லா காரியத்தையும் நடத்துவதற்கு அல்லாஹுக்கு சாத்தியம் இருக்கிறது. அல்லாஹ் சக்தி பெற்றவன். எந்த காரியமாக இருக்கட்டுமே, குன்னுங்கிற ஒரு வார்த்தை போதும், அத்தனையும் சத்தியமாக சாத்தியப்படுத்துகிற விஷயம் அல்லாஹ்விடம் இருக்கிறது. ஆனால் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி தருவான். அல்லாஹ் அவசரப்படல. அல்லாஹ் சொல்வா, இந்த உலகத்தை படைப்பதற்கு, வானத்தையும் பூமியும் படைப்பதற்கு அல்லாஹ்விற்கு 6 நாட்கள் ஆகியிருக்கிறது. எத்தனை நாளுங்க? அல்லாஹ் உடனே என்ன செய்யல அப்படின்னா இந்த வானத்தையும் பூமியும் படைக்கல. அல்லாஹ் சொல்கிறான், இந்த உலகத்தையும் வானத்தையும் அல்லாஹ் படைத்தது, இந்த பூமியும் வானத்தையும் படைத்தது கிட்டத்தட்ட 6 நாட்கள் என்ன செய்திருக்கிறான், அல்லாஹ் படைத்திருக்கிறான். ஒரு நிமிடத்தில் ஆகக்கூடிய விஷயம் தானாங்க. குன்னுங்கிறது ஒரே வார்த்தை சொன்ன அடுத்த நிமிஷம் இந்த உலகம் எப்படி அல்லாஹ் நாடி இருக்கிறானோ, எப்படி இந்த உலகம் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் விரும்பி இருக்கிறானோ, அந்த ஒத்த வார்த்தையில என்ன செஞ்சிடும், மொத்தமாக இந்த உலகத்தை படைத்திருக்கலாம். ஆனா அல்லாஹ் அவசரப்படலை. அல்லாஹ் சொல்வான், 6 நாள் என்ன செஞ்சிருக்கிறோம், இந்த வானத்தின் பூமியை நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், படைத்திருக்கிறோம் என்பதாக. கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போமே. அல்லாஹ் நம்முடைய தாயுடைய கருவறைக்குள்ள போன உடனே என்ன செஞ்சிருது, குழந்தை உருவாகி விடுகிறதா? குழந்தையா முதல் உடனே ஒரு இரவுல அது சாத்தியம் தானே அல்லாவுக்கு. ஒரே இரவில் முழு குழந்தையும் உருவாக்குவதற்கு அல்லாஹ் சாத்தியமானவன் தான். ஆனால் பாருங்கள், அல்லாஹ் கொஞ்சம் கொஞ்சமாக அது நீர் கட்டியாக, அது சதை கட்டியாக, அது எலும்புகள் உருவாக்கப்படுகிறதாக ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு நாட்களாக ஒவ்வொரு மாதங்களாக பரிபூர்ணப்படுத்துகிற சூழலை அல்லாஹ் வைத்திருக்கிறார். கிட்டத்தட்ட 9 மாதங்களை தாண்டி 10 மாதங்களுக்கு நெருக்கமாக ஒரு குழந்தையை உருவாக்குவதில், அது பரிபூர்ணப்படுத்தப்பட்ட குழந்தையாக இந்த உலகத்தில் வருவதற்கு அல்லாவிற்கு ஒரு நாள் இரவு போதும், அல்லது ஒரு நொடி போதும். ஒரு இரவில் முழுமையாக குழந்தையை அல்லாஹ் நமக்கு தந்து விடலாம். ஆனால் அல்லாஹ் அவசரப்படவில்லை. அல்லாஹ் நிதானித்து சொல்கிறான், 10 மாதங்கள் என்ன செய்திருக்கிறது, நெருக்கமான ஒரு சூழலில் ஒரு குழந்தையை அல்லாஹ் முழுமைப்படுத்தி நமக்கு தந்திருக்கிறான் என்று சொன்னால் அல்லாஹ் எந்த காரியத்திலும் அவசரப்பட மாட்டான். அல்லாஹ் அவசரப்படுவதில்லை. அல்லாஹ் சொல்வான், எல்லாருக்கும் நமக்கு என்ன என்ன இருக்குது? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுவான், வலவ் யுஅஜ்ஜிலுல்லாஹு லின்னாசி ஷர்ர இஸ்திஜாலுஹும் பில் கைரி லிகுதிய இலைஹிம் அஜலஹும்.
எல்லாமே நமக்கு நல்லதா நடக்கணும்னு சொல்லி என்ன செய்யறான் மனுஷன்? அவசரப்படுறான். என்ன நடந்தாலும் சரி, அவன் நடத்துற காரியம் எல்லாத்திலையுமே எனக்கு இதுல நல்லது இருக்கணும், நல்லதா எனக்கு நடக்கணும்னு சொல்லி என்ன செய்யறான்? எல்லா மனுஷனும் அவசரப்படுறான். இதே அவசரத்தை அல்லாஹ் கஷ்டத்தை கொடுக்கறதுக்கு, துன்பத்தை கொடுக்கறதுக்கு அவசரப்பட்டாம்னா என்ன நடக்கும்? நமக்கு நல்லது நடக்கும் சொல்லி நாம் என்ன செய்யறோம்? அவசரப்படுறோமே. இதே மாதிரி அல்லாஹ் ஒருத்தருக்கு கஷ்டத்தை கொடுக்கணும்னு சொல்லி அவசரப்பட்டா என்று சொன்னால் ஒவ்வொருத்தருடைய நிலைமை என்னவாகும் என்பதாக அல்லாஹ் கேள்வி கேட்கிறான். லிகுதிய இலைகும் அஜலகும், அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சே, அவன் காரியம் அவ்வளவுதான், அவன் வாழ்க்கை அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சுங்கிறான். அல்லாஹ் எந்த விஷயத்திலும் அவசரத்தை காட்டுவதில்லை என்பதாக என்ன செய்திருக்கிறான் அல்லாஹ் குர்ஆனில் பதிவு செய்திருக்கிறான். அவ்வளவு சீக்கிரத்தில் எல்லாம் அல்லாஹ்வுக்கு அவன் நாடுனா அவன் சொன்னா எல்லாம் நடக்கும்னா. ஆனா இன்னைக்கு நாம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம்? எல்லா விஷயங்களிலும் அவசரப்படுகிற மனிதர்களாக மாறிக்கொண்டிருக்கிறோம். உலகம் நம்மை அப்படி மாற்றிவிட்டது. அவசரமா இரு, வேகமா இருக்கு, அப்பதான் என்ன செய்ய முடியும், இந்த உலகத்தை நினைக்கிற காரியத்தை ஜெயிக்க முடியும் என்பதாக நம்முடைய உள்ளத்திற்குள் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை என்ன செய்திருக்கிறது, உருவாக்கி இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அல் அனாத்து மினல்லாஹி வல் அஜலத்து மின ஷைத்தானி. நிதானம் மட்டும்தான் அது அல்லாஹ்விட்ட இருந்து நம்மள்ட்ட இருக்கிறது. ஒரு விஷயத்தை செய்யறோமா, ஒரு விஷயத்தை நடத்த போறோமா, இந்த விஷயத்தில் நாம நிதானமாக இருந்தால் மட்டும்தான் அல் அனாத்து மினல்லாஹி, இது அல்லாஹ்விட்ட இருந்து நமக்கு வந்துச்சு. வல் அஜலத்து மின ஷைத்தானி, ஒரு விஷயத்தில் நம்ம அவசரப்படுறோமா வேகப்படுறோமா, இது ஷைத்தான்ட்ட இருந்து வந்துச்சு என்பதாக என்ன செய்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தராங்க. நம்ம என்ன நினைக்கிறோம், பாரு உடனே எடுத்த காரியத்தை முடிச்சிட்டாரே, இவர் எவ்வளவு வேகமா இருக்கிறார், அவசரப்படுறாரு அப்படிங்கிற மாதிரி நாம நலவாக என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம், சில காரியங்கள் நினைத்து கொண்டிருக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், வல் அஜலத்து மின ஷைத்தான், எந்த காரியத்தை நீங்க அவசரப்பட்டாலும் சரி, அந்த அவசரத்துக்கு பின்னாடி ஷைத்தான் உங்கள்கிட்ட இருக்கிறான். ஷைத்தான் தான் உங்களை என்ன செய்யுமா, அவசரப்பட செய்யுமா. நிதானம் என்பது அல்லாஹ் உங்களுக்கு தர்றது, அவசரம் என்பது வேகம் என்பது ஷைத்தான் உங்களிடம் தருவது என்பதாக என்ன செஞ்சாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். இந்த உலகத்தில் அவசரம் என்பது, வேகம் என்பது நல்ல விஷயமாக நமக்கு காட்டப்படுகிறது என்பதை நாம் முதலில் ஏமாந்தவர்களாக, ஏமாற்றப்படுபவர்களாக மாறிவிடுவோம். எந்த விஷயத்தில் நம்ம அவசரப்படுறோமோ, எந்த விஷயம் நம்ம வேகமாக நடக்கிறது என்பதாக நினைத்துக் கொண்டிருக்கிறோமோ, அந்த விஷயத்திற்கு பின்பு ஏமாற்றம் இருக்கிறது என்பதை யோசித்து பார்க்கிறோம். இப்னு கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி சொல்வார்கள், அவசரங்கிறது எப்போ உருவாகும் தெரியுமா? ஒரு அலட்சியம்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, செஞ்சுக்கலாம். இப்னு கைம் ரஹ்மத்துல்லாஹி சொல்வார்கள், அவசரங்கிறது முதல்ல அலட்சியத்தில் தான் உருவாகும். எதனால நம்மளால பார்த்துக்க முடியும், எதனால நம்மளால செஞ்சுக்க முடியும் என்ற அலட்சிய போக்கு என்ன செய்கிறது, ஒரு மனிதனை அவசரப்படுத்துகிறது என்பதாக சொல்வார்கள். அடுத்ததாக சொன்னாங்க பதட்டம், பதட்டமான நிலைமை. இது என்னடா செய்யறது, ஏழா செய்யறதுன்னு தெரியாம என்ன செய்யறான் மனுஷன், அவசரப்பட்டு ஒரு காரியத்தை செஞ்சிடறான். ஒரு பதட்டமான நிலைமை அவனுக்கு இருக்குது. இதை செஞ்சா என்ன நடக்கிறது அதெல்லாம் பிரச்சனை. இன்னைக்கு இப்ப பதட்டமா இருக்கிறோமே, இந்த நேரத்தில் செய்யற ஒரு காரியம் நமக்கு அவசரத்தை உருவாக்கி விடுகிறது என்பதாக என்ன செய்வார்கள் இப்னு கைம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்வார்கள். மூன்றாவது சொல்வாங்க கோபம். யார் மேலையா உள்ளாத கோபம், ஏதாவது ஒரு கோபம் என்ன செஞ்சிருது, மனுஷனை அவசரப்படுத்திடுது. பெரும்பாலும் பாருங்க, நம்ம எப்போ ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் சொல்லுவாங்க இல்லையா? ஏன் சொல்றாங்க அப்படி? எப்போ அவசரப்படுகிறானோ, ஆத்திரப்படுறானோ, கோபத்தில் இருக்கிறானோ அவனுக்கு என்ன செய்யாது, புத்தி வேலை செய்யாது அப்படிம்பாங்க. அப்ப அவனுடைய கோபமும் ஆத்திரமும் என்ன செய்துவிடும், அவசரப்படுத்திவிடும் என்பதற்காகத்தான் இப்னு கைம் ரஹ்மத்துல்லாஹி சொல்வார்கள், அலட்சியமும் பதட்டமும் கோபமும் ஒரு மனுஷன் என்ன செய்கிறது, அவசரப்படுத்துறது. அல்லாஹ்விடமிருந்து வரக்கூடிய அந்த நிதானம் இருக்கிறது இல்லையா, அது ஒரு கம்பீரம். இப்னு கைம் ரஹ்மத்துல்லாஹி சொல்வாங்க, அது ஒரு நல்ல நிலைப்பாடு என்பதாக சொல்வாங்க. அவசரங்கிறது தான் அதை சைத்தான்ட்ட இருந்து வர்றது, அது அலட்சியமும் கோபமும் பதட்டத்திலே முடிவெடுக்கிறது. ஆனால் நிதானம் இருக்கிறது அல்லவா, அந்த நிதானம் என்ன செய்யும், நம்மை ஒரு கம்பீரமான ஒரு உறுதியான ஒரு நலவான விஷயத்துக்கு என்ன செஞ்சிடும், நம்மளை கொண்டு போய் சேர்க்கும் என்பதாக என்ன செஞ்சாங்க இப்னு கைம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றார் என்று சொன்னால், அவசரம் என்பது எவ்வளவு மோசமான விஷயம் என்பதை யோசித்து பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அல்லாஹ் வந்து குர்ஆனை இறக்குன உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஓதி காட்டுவாங்க இல்லையா? ஓதி காட்டும் பொழுது என்ன செய்வாங்க அப்படின்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப வேக வேகமாக ஓதுவாங்க, அவசரமாக ஓதுவாங்க. வலா தஅஜல் பில் குர்ஆனி, குர்ஆனை ஓதுகிற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் சொல்லும்போது என்ன செய்வாங்க, கூட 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 செஞ்சு ஓதிட்டு இருப்பாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்து அல்லாஹ் சொல்வானா, நீங்க இவ்வளோ அவசரப்பட வேண்டாம், ஓதுறது நல்ல விஷயம் தானங்க. ஒரு விஷயத்தில் ஆர்வமாக இருக்கிறோம், ஒரு விஷயத்தை செஞ்சு முடிக்கணும்னு நினைக்கிறோம், அல்லாட்ட இருந்து குர்ஆன் இறங்கி இருக்குது, அது வேகமாக என்ன செய்யணுமே, நம்ம சொல்லணுமே, அதை ஒப்பிக்கணுமே, அதை மறந்துடக்கூடாது என்பதற்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, அவசரப்பட்டு அதை திரும்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஓத திரும்ப இவங்க என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. அப்ப அல்லாஹ் சொல்லுவான், இப்படி அவசரப்படாதீங்க, ரப்பி ஜித்னி இல்மா, முதல்ல துவா செய்யுங்க, யா அல்லாஹ் எனக்கு மறக்க கூடாது, எனக்கு ஞாபகத்தில் இருக்கணும், ரப்பி ஜித்னி இல்மா, என் இல்மை என்ன செய்து விடு, அதிகப்படுத்து என்பதாக துவா செய்யுங்க. அவசரப்பட்டு ஓதி என்ன செய்யாதீங்க, நீங்க சங்கடப்படாதீங்க, கஷ்டப்படாதீங்க, நீங்க நிதானமாக இருங்க. ரப்பி ஜித்னி இல்மா, அல்லாஹ்ட்ட இல்மை கேளுங்க, அது மறக்காது. அல்லாஹ் உங்களுக்கு என்ன செய்ய மாட்டான், மறக்கடிக்க மாட்டான். உங்களுடைய ஞாபகத்தில் என்ன செய்திருப்பான், இந்த குர்ஆனுடைய வசனங்களை ஞாபகத்தில் வைக்க வைத்திருப்பான் என்பதாக என்ன செஞ்சாங்க, அல்லாஹ் குர்ஆன்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினான். நீங்க கொஞ்சம் நிதானமா இருங்க, அவசரப்படாதீங்க. ஓதுறதா நல்ல விஷயம்தான், அல்லாஹ்விட்ட இருந்து வந்த வஹீதான். ஆனாலும் நீங்க என்ன செய்யக்கூடாது, அவசரப்பட்டு ஓதக்கூடாது என்பதாக என்ன செஞ்சான் அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னான். நீங்க அப்படி செய்யாதீங்க அப்படின்னு. மூசா நபி என்ன செய்யறாங்க அப்படின்னா, அல்லாஹ் பார்க்க வாராங்க. அல்லாஹ் பார்க்கணும். இப்போ ரசூலுல்லாஹ் மூசா நபிக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு, வர்றாங்க. வந்த உடனே மூசா நபிட்ட அல்லாஹ் கேட்ட வார்த்தை, வமா ஆஜலகான் கௌமிக்கு யா மூசா, மூசாவை நீங்க ஏன் இவ்வளவு அவசரமா உங்க கூட்டத்தை விட்டுட்டு வந்தீங்கன்னு கேட்கிறான். பார்க்க போறது யாருங்க? அல்லாஹ்வை. பார்க்க போன காரியம் நல்ல காரியம்தான். ஆனால் வமா ஆஜலகான் கௌமிக்கு யா மூசா, நீங்க ஏன் அவசரப்பட்டு வந்தீங்கன்னு சொல்லி கேட்கிறான். இங்க நம்ம பார்த்தோம், நம்மள ஒருத்தர் பார்க்க வந்திருக்கிறாரு, வந்தா நம்ம என்ன நினைப்போம், இந்திரா பாருங்க எவ்வளவு வேகமா வந்திருக்கிறாங்க, அவசரமா வந்திருக்கிறாங்களே, அது ஒரு சந்தோஷமான விஷயமா நினைப்போம். அல்லாஹ் அவசரப்பட்டு வந்த மூசா நபிட்ட கேட்கிறார், ஏன் நீங்க உங்க கூட்டத்தை விட்டு அவசரமா வந்தீங்க அப்படின்னு. மூசா நபி அழகா ஒரு வார்த்தை சொன்னாங்க, வ அஜில்து இலைக்கலி தர்லா, நான் ஏன் அவசரப்பட்டேன், என் ரப்புடைய திருப்தியை பெறறதுக்கு, என் ரப்புடைய பொருத்தத்தை பெறறதுக்கு யாரெல்லாம் நான் ஆசைப்பட்டேன். நான் அவசரப்பட்டது எதுக்கு? வேற எந்த உலகத்துடைய காரியமும் கிடையாது, வேற எந்த உலகத்துடைய சிந்தனையும் எனக்கு கிடையாது. நான் அவசரப்பட்டது உன்னுடைய பொருத்தத்தை பெறுவதற்கு, உன்னுடைய திருப்தியை பெறுவதற்கு மட்டும்தான் யாரெல்லாம் நான் அவசரப்பட்டேன். அதுக்காக தான் நான் என்ன செஞ்சேன், என் கூட்டத்தை விட்டுட்டு நான் அவசரமா வந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அல்லாஹ் சொல்லுவான், நீங்க என்ன செஞ்சிட்டீங்க, விட்டுட்டு வந்துட்டீங்க, உங்க கூட்டத்தை அவசரப்பட்டு விட்டுட்டு வந்துட்டீங்க. அந்த கூட்டம் இன்னைக்கு என்ன செஞ்சுட்டு வழிகட்டு போச்சு. அந்த கூட்டம் இன்னைக்கு என்ன செஞ்சுட்டு வழிகட்டு போச்சு. சாமிரி அந்த கூட்டத்தை என்ன செஞ்சிட்டாரு, வழிகெடுத்துட்டாரு. கொஞ்சம் நிதானமாக என்ன பார்க்க வரீங்க சரிதான், என்னோடு என்ன செய்ய போறீங்க, கலந்து உறவாட போறீங்க சரிதான், ஆனா உங்களுடைய அவசரம் என்ன செய்து விட்டது, உங்களுடைய கூட்டத்தாரை வழிகெடுக்க வைத்து விட்டது என்பதாக என்ன செய்வான் அல்லாஹ் சொல்வான். நீங்க இங்க வந்துட்டீங்க, என்ன செய்யணும் ஏது செய்யணும், கொஞ்சம் நிதானிச்சு என்ன செஞ்சிடும், கூட்டத்தாருக்கான அந்த சூழலை உருவாக்கி கொடுத்து அந்த கூட்டத்தை ஒரு நிம்மதியான ஒரு சூழலை உருவாக்கிட்டு அந்த கூட்டத்தை என்ன செய்யணும், ஒரு நல்ல முறையில விட்டுட்டு வந்திருந்தீங்கன்னா, அவசரப்படாம விட்டுட்டு வந்தீங்கன்னா இந்த கூட்டம் என்ன செஞ்சிருக்காத, வழிகட்டு இருக்காத, அந்த கூட்டமெல்லாம் என்ன செஞ்சிட்ட வழிகட்டு போச்சே என்பதாக என்ன செய்வான் அல்லாஹ் மூசா நபிட்ட சொல்லி காட்டுவான். நீங்க அவசரப்பட்டீங்க, உங்க கூட்டம் கெட்டு போச்சு.
அப்ப அவசரப்படுவது என்பது நபிமார்களுக்கு அல்லாஹ் சொன்ன வார்த்தை என்ன? அவசரப்படாதீங்க, நிதானமா இருங்க. எந்த விஷயத்தையும் தொட்டவுடன் என்ன செஞ்சிடும், எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற இந்த நிதானம் இல்லாத தன்மை என்ன செய்யக்கூடாது, உங்களிடத்தில் ஏற்படக்கூடாது என்பதை அல்லாஹ் என்ன செய்தால் நபிமார்கள் மூலம் நமக்கு பாடமாக தந்தான். நமக்கெல்லாம் தெரியும், தொழுதுட்டு இருக்கிறோம், ருக்குவுக்கு போனோம், அங்கிருந்து என்ன செய்யறது, வேகமா ஓடி வர்றதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தாங்க. அப்படி வராதீங்க அப்படின்னாங்க. அப்படி என்ன செய்யாதீங்க, தொழுகைக்கு நீங்க வாரீங்களா, இமாம் ருக்குவுக்கு போயாச்சா, அந்த ரக்காயத்து முடிய போகுதா, அவசரமா வந்து என்ன செய்யாதீங்க, அந்த தொழுகையில சேராதீங்க. எந்த ரக்காயத்தை உங்களுக்கு கிடைக்கும் அதை என்ன செஞ்சுக்கங்க, பெற்றுக்கொள்ளுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. தொழுகையில அவசரம் காட்டக்கூடாதா? தொழுகையில அவசரம் காட்டக்கூடாதா? ஒரு காரியத்தை செய்யணும் தான், அது அமலுக்குரிய காரியம்தான். ஆனாலும் சரி, மனிதன் இந்த விஷயத்தில் என்ன செஞ்சிடக்கூடாது, தவறிழைத்து விடக்கூடாது என்பதற்காக, தொழுகையில் தவறிழைத்து விடக்கூடாது என்பதற்காக என்ன செஞ்சா அல்லாஹ்வும் ரசூலும் எனக்கு ஒரு அழகான பாடத்தை சொல்லி தந்தாங்க. தொழுகையில கூட அவசரப்படாத, உனக்கு என்ன ரக்காயத்து கிடைக்கு, ஒரு ரக்காயத்து லேட் ஆயிடுச்சா பிரச்சனை இல்லை, நன்மை குறையும் தான். ஆனாலும் நிதானம் என்பது ரொம்ப அவசியமானது, அவசரம் என்பது மிக ஆபத்தானது என்பதை அல்லாஹ் சொல்லி தருவார். உனக்கு என்ன ரக்காயத்து உங்களுக்கு கிடைக்குதோ அந்த ரக்காயத்தை நீங்க என்ன செஞ்சுக்கங்க, பரிபூர்ணப்படுத்திக்கங்க. நமக்கு ஆசை தான். அங்கேருந்து பெரும்பாலும் பாருங்க, அந்த ருக்கு போன பின்னாடி தட தட தடன்னு என்ன செஞ்சுட்டு இருக்கும், பின்னாடி இருந்து சத்தம் வரும். அவ்வளோ நேரம் அங்கே என்ன நடந்திருக்கும் ஏது நடக்கிற ஒரு காரியம் எப்படி இருக்குங்கிறது தெரியாது. ஆனால் அந்த ருக்குல இருந்து ஒரு ரக்காயத்து லேட் ஆகுதுன்னா மனுஷன் எல்லாருக்கும் என்ன செய்யுது அப்படின்னா அவ்வளோ அவசரம், ஒரு ரக்காயத்து கிடைக்குங்கிறதுக்காக. சில பேர் இப்படின்னு சொல்லுவாங்க, திரும்ப எழுந்திருச்சு சொல்லுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குங்க அப்படின்ட்டு. ஒரு ரக்காயத்துடைய அவசியம் தெரிகிறது தான், ஆனால் அந்த அவசியம் என்பது அவசரமாக இருக்கக்கூடாது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள். ஒருத்தர் வந்தார், தொழுகையில ரொம்ப வேக வேகமாக அவசரமாக தொழுதுட்டு இருந்தார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தொழுது முடிச்சோன்னே போய் தொழுப்பா அப்படின்னாங்க. இப்போ தானே தொழுதோம், நீங்கள் தொழுதுட்டு வாங்க அப்படின்னாங்க. திரும்ப போய் தொழுதாரு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது முடிச்சோன்னு வந்தோன்னே அவர்கிட்ட சொன்னாங்க, நீங்கள் தொழுகல தொழுங்க அப்படின்னாங்க. இவர் இப்போ தானே தொழுதோம், ஏன் ரசூலுல்லாஹ் நம்மள்ட்ட இப்படி சொல்கிறாங்க? ரசூலுல்லாஹ் இப்போ தானே தொழுதேன், நான் என்ன செய்யலையே, தொழாமல் இருக்கிறே, தொழுதுட்டேனே, ஏன் அவசரப்படு, போய் தொழுதுட்டு வாப்பா அப்படின்னு. மூணாவது முறை சொன்னாங்க, தொழுகையில் அவசரம் இருக்கக்கூடாது. தொழுகை ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அதில் என்ன செய்யணும், நிதானம் இருக்கணும். அவசரம் காட்டினீங்கன்னா அது தொழுகையே கிடையாது அப்படின்னாங்க. இபாதத்துடைய விஷயங்களில் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள், எது அவசியம் இல்லாதது, அவசியமான விஷயங்களில் கூட நிதானம் இருந்தால் என்று சொன்னால், அவசரம் இல்லை என்று சொன்னால் அதுதான் பரிபூர்ணமான அமலுக்குரிய அடிப்படையான விஷயமாக இருக்கும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தாங்க.
அப்படி நீ அவசரப்பட்டு ஒன்று தொழுது அப்படின்னா அது தொழுகையே கிடையாது. வேக வேகமாக மாறுறோம், குனிஞ்சு நிமிந்துட்டு போகிறோம், அது தொழுகையான தொழுகை கிடையாது. அவசரத்தில் வந்து நிற்கிற தொழுகையுமாக இருந்தாலும் சரி, அவசரமாக தொழுகிற தொழுகையாக இருந்தாலும் சரி, அது தொழுகையே கிடையாது என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்தார்கள் என்று சொன்னால் அவசரம் என்பது எவ்வளவு மோசமானது என்பதை யோசித்து பார்க்கிறோம் கண்ணியத்திற்குரியவர்களே. ஒரு பயணம் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு என்ன செய்கிறாங்க அப்படின்னா, மதீனாவுக்கு போய் பயணத்தை முடிச்சு மதீனாவுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் என்ன செய்கிறாங்க, அசருடைய தொழுகைக்கு நேரம் ஆயிடுச்சு. நேரம் ஆடவுன்னு சஹாபா பெருமக்களை தொழுகைக்கு நேரமாச்சுன்னு சொல்லி அவசர அவசரமாக என்ன செய்கிறாங்க, ஒளி செஞ்சுட்டு போய் தொழுகைக்கு நிற்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க அந்த சஹாபா பெருமக்களை பார்த்து, உங்களுடைய குதிகாலெல்லாம் நரகத்துக்கு தான் போகும் அப்படின்ட்டாங்க. உங்களுடைய குதிகாலெல்லாம் நரகத்துக்கு. என்னடா இது, தொழுகை எவ்வளோ அவசியமான விஷயம், அவசரம், தொழுகை நேரம் முடிய போது அதை என்ன செய்யணும், முடிக்கணும் தானே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் அப்படி சொன்னாங்க? சஹாபா பெருமக்கள் சொல்லுவாங்க, நாங்கள் ரொம்ப அவசரப்பட்டோம், நாங்கள் ஒளி செய்யும் போது ரொம்ப அவசரப்பட்டோம். அவசரத்தில் என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா, எங்களுடைய குதிகாலெல்லாம் நாங்கள் கழுவாம விட்டுட்டோம். குதிகால் படாமல் கழுவுகிற பொழுது, ஒளி செய்கிற பொழுது குதிகாலுடைய ஒரு பகுதி படலை அப்படின்னா, உடம்புல எந்த பகுதி ஒளி செய்யும் போது சரியா படலைன்னா அந்த இடம் என்ன செய்கிறது, நரகத்திற்கு போகும் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அது நரகத்துடைய வேதனைக்குரிய விஷயம். அவசரங்கிறது நரகத்துக்கு கூட நம்ம என்ன செஞ்சிடும், கொண்டு போய் சேர்த்துரும். அது இபாதத்து சொந்த நல்ல விஷயங்களாக நமக்கு தெரியக்கூடியது கூட என்ன செஞ்சிடும், வாழ்க்கையில் மிக மோசமானது பிரதிபலனை உருவாக்கிவிடும் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். ஊதக்களம் கிட்டத்தட்ட வெற்றி தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை, ஜெயிக்க போறாங்க யாரு, சஹாபா பெருமக்கள். வெற்றிக்கான நெருக்கம் நெருங்கிடுச்சு. நெருங்கிற உடனே எல்லா சஹாபாக்கள் என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னா சந்தோஷமா இருந்தாங்க, ஊதுல வெற்றி கிடைக்க போகுது அப்படின்ட்டு. திடீர்னு பார்த்தா மலை பகுதியில் ஒரு கூட்டத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிப்பாட்டி வச்சிருந்தாங்க. எந்த நிலைமையா இருந்தாலும் சரி, முழுமையாக என்னுடைய உத்தரவு வர வரைக்கும் நீங்கள் என்ன செஞ்சிடக்கூடாது, இந்த இடத்தை விட்டு கீழே இறங்கிடக்கூடாதுன்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுக்கு உத்தரவு கொடுத்து வச்சிருந்தாங்க. அங்கிருந்து மேலேருந்து பார்க்குறாங்க, எதிரிகளாக என்ன செஞ்சிட்டாங்க, ஓதுகளத்திலிருந்து புறமிது விட்டு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கேருந்து பார்க்குற, மலையிலிருந்து பார்க்குற பெருமக்களுக்கு என்ன தெரியுது, ஆகா நமக்கு வெற்றி கிடைச்சிடுச்சு, நாம என்ன செஞ்சிட்டோம், ஜெயிக்க போகிறோம், இனிமே ஓடு நமக்கு திரும்ப வரவா போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிட்டாங்க, மலை பகுதியிலிருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவு வர்றதுக்கு முன்னாடி அவசரப்பட்டு கீழே இறங்கிட்டாங்க. எங்கே இறங்கிட்டாங்க, மேலிருந்து கீழே இறங்கிட்டாங்க. கீழே இறங்கின உடனே அங்கிருந்து போன எதிரிகள் எல்லாம் என்ன செஞ்சிட்டாங்க, திரும்ப உள்ளக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு மைய பகுதி சுற்றி இருக்கக்கூடிய எதிரிகள்லாம் ஒன்று சேர்ந்து என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, சஹாபாக்களை தாக்க ஆரம்பிச்சாங்க. வெற்றி கிடைக்க போறது இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிடைக்க போகுது. ஆனா உகதுகளத்தில் அவங்க அந்த மலையிலிருந்து அவசரமா கீழே இறங்கின காரணத்தினால கிட்டத்தட்ட 70 சஹாபா பெருமக்களை உதகலத்தில் இறக்க ஆரம்பிச்சாச்சு. வஃபாத்து 70 ஷஹீதுகள் என்ன செஞ்சாங்க. ஒரு அவசரம் ஒருவருடைய வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய மோசமான சூழலை உருவாக்கி விடுகிறது. கிட்டத்தட்ட 70 பேர் பாதிக்கப்பட்டார்கள். 70 பேர் பாதிக்கப்பட்டாங்க அந்த உஹது களத்தில். அந்த கூட்டத்தில் 10 பேர் 15 பேர் செஞ்ச அந்த காரியத்தினால கீழே இறங்குனாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்லு உடைக்கப்பட்டுச்சு. ஒரு அவசரங்கிறது எவ்வளவு மோசமான விஷயம் பாருங்க. பல்லு உடைக்கப்பட்டது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காயம் ஏற்பட்டுச்சு. கிட்டத்தட்ட ஹம்சா ரலியல்லாஹு வஃபாத்து, முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு வஃபாத்து, எவ்வளவு பெரிய சஹாபா பெருமக்கள் எல்லாம் அந்த கூட்டத்தில் இருந்தார்கள். 70 சஹாபா பெருமக்கள் மிக உச்சத்தில் இருந்த உயர்ந்த தரத்தில் இருந்த அத்தனை 70 சஹாபா பெருமக்கள் என்ன செஞ்சாங்க, ஒரு அவசரத்தின் காரணமாக வாழ்க்கை முடிந்து போன சூழல் என்ன செய்தது, உருவாகிவிட்டது. ஹம்சா ரலியல்லாஹு உடல் எல்லாம் செதஞ்சு போச்சு. யார் காரணம், என்ன காரணம்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லதானே செஞ்சாங்க, நீங்க அவசரப்படாதீங்க, எங்கிட்ட இருந்து ஒரு உத்தரவு என்ன செய்யணும், அங்கே இருந்து வரணும், வந்த பின்னாடி தான் நீங்க என்ன செய்யணும், கீழே இறங்கணும்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லதானே செஞ்சாங்க. சொன்னதை என்ன செஞ்சுக்கல அவங்க. சரி, இது என்ன பெரிய விஷயமா இருக்க போகுது, ரசூலுல்லாஹ்ட்ட இருந்து வந்து தான் நம்ம என்ன செய்யணுமா, கீழே இறங்கணுமா, பார்த்தாலே தெரியாதா, பார்த்தாலே நம்ம என்ன செஞ்சிருவோமே, புரிஞ்சுக்குவோமே அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சுட்டாங்க, அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்க்குறாங்க, வெற்றிங்கிற மாதிரி தெரியுது, கீழே என்ன செஞ்சிட்டாங்க, இறங்கிட்டாங்க. இறங்குற பின்னாடி தான் அது எவ்வளவு மோசமான ஒரு விபரீதமான ஒரு சூழலை உருவாக்கியது என்பதை என்ன செஞ்சாங்க, உஹது களம் நேரடியான ஒரு பெரிய மிகப்பெரிய சோதனையை உருவாக்கி கொடுத்தது. அம்ர் இப்னு ஆஷ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, அவசரம் பட்டோம் அப்படின்னா அது கை சேதத்துல தான் மனுஷங்களுக்கு முடியும் அப்படின்னாங்க. அவசரப்படுறோம் அப்படின்னா அதுல வந்து நல்லது இருக்குன்னு நம்ம நினைக்கக்கூடாது, அது நல்லதா இருக்காதுன்னு மட்டும் மனுஷன் என்ன செஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணுமா. அம்ர் இப்னு ஆஷ் ரலியல்லாஹு சொன்னாங்க, யார் அவசரப்படுகிறாரோ அந்த அவசரம் என்ன செய்துவிடும், மனிதர்கள் கவலை தான் என்ன செய்வாங்க, அதன் மூலம் கவலை தான் அவனுக்கு கிடைக்கும் என்பதாக என்ன செஞ்சாங்க, அம்ர் இப்னு ஆஷ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டினார்கள். இன்னைக்கு இந்த உலகத்துல எல்லா விஷயத்தையும் என்ன செய்து விட்டுகிறோம், அவசரம் என்பதை தலைக்கு மேலாக வைத்துக் கொண்டிருக்கிறோம். நம்ம தலைக்கு மேல என்ன செய்து ஒன்று ஓடிட்டு இருக்கு. இந்த உலகத்தில் நாம் என்ன செய்யணும், வெற்றி பெறணும். இந்த உலகத்தில் நாம் என்ன செய்யணும், ஜெயிக்கணும். இதுக்கெல்லாம் என்ன காரணம் இருக்கணும், நாம வேகமா இருக்கணும், நாம அவசரப்படணும். இது இருந்தா மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையில நம்ம வெற்றி பெறுவோங்கிற மாயமான ஒரு வார்த்தை என்ன செய்து விடுகிறது, மனிதர்களை வழித்தவர செய்து விடுகிறது என்பதை யோசித்து பார்க்கிறோம். அது ஒரு காலமும் நல்ல விஷயம் கிடையாது.
கொஞ்சம் நிதானிச்சு. அது அல்லாஹ்ட்ட இருந்து வரக்கூடிய விஷயம் இல்லையா? தனாத்து மினல்லாஹி, அல்லாட்ட இருந்து தான் நிதானங்கிறது, அல்லாட்ட இருந்து வர்றது. ஷைத்தான் நிச்சயமா செஞ்சிரு செஞ்சிரு செஞ்சிருன்னு சொல்லி தான் நிச்சயமா அவசரப்படுத்துவான். ஆனால் அல்லாஹ் என்ன செய்வான்? அவனே என்ன செய்யறான்? 6 நாள் இந்த வானத்தையும் பூமியும் படைக்கிறதுக்கு எடுத்திருக்கிறான். ஒரு நாள் அல்ல, 2 நாள் அல்ல. அவன் சொன்ன அடுத்த நொடி என்ன செஞ்சிடும்? இந்த உலகம் உருவாகிவிடும். ஒரு நொடி அவன் பல இடங்களில் சொல்லக்கூடிய வார்த்தை குன் பையக்குன். அல்லாஹ் ஒன்று நடக்கணும்னு நினைச்சான் அப்படின்னா, ஒரு காரியத்தை நிறைவேற்றணும்னு நினைச்சான்னா அவனுக்கு பெருசால என்ன செய்ய வேண்டியதில்லை, எந்த விஷயமும் தேவையில்லை. குன்னுங்கிற ஒரு வார்த்தை பையக்குன், அது எல்லாமே ஆகிவிடும். ஆனால் அல்லாஹ் என்ன செய்யல, அவசரப்படலை. 6 நாட்கள் இந்த உலகத்தை என்ன செய்திருக்கிறான், படைத்திருக்கிறான். ஒரு குழந்தைய ஒரு தாயுடைய கருவறைக்குள் போன உடனே என்ன செஞ்சிடலாம், அல்லாஹ் என்ன செய்யலாம், அதை முழுமையான குழந்தையாக நமக்கு தந்து விடலாம். ஆனால் 10 மாதம் என்ன செய்திருக்கிறார், நம்மளை அந்த கருவறையில் உட்கார வச்சு தாமதிக்க செய்கிறான், நிதானப்படுத்துகிறான் என்று சொன்னால் இந்த உலகத்தில் நமக்கு அவசரம் இல்லாத சூழல் என்ன செய்ய வேண்டியது எவ்வளவு அவசியம் என்பதை யோசித்து பார்க்கிறோம். அந்த குழந்தை முன்னாடி வந்துருச்சுன்னா, அது அவசரப்பட்டு வெளியில வந்துருச்சுன்னா அது ஆபத்து இல்லையா? அது விபரீதம் இல்லையா? 9 மாசம் பரிபூர்ணப்படுத்தினா தானங்க அந்த குழந்தை என்ன செய்யும்? அவசரம் இல்லாமல் அந்த குழந்தை சரியான நேரத்துக்கு வந்தாதான் அது பரிபூர்ணமான குழந்தை. 8 மாசத்துல ஒரு குழந்தை பிறக்குது, 7 மாசத்துல ஒரு குழந்தை பிறக்குது, என்ன சொல்வோம்? ச்சே, ரொம்ப அவசரமா உலகத்துக்கு வந்துட்டியே. அது சாதனையான விஷயமா? அது ரொம்ப அற்புதமான விஷயமா? அவசரப்படுகிற குழந்தை இந்த உலகத்திற்கு வருகிற பொழுது என்ன வார்த்தையை நம்ம பயன்படுத்துவோம்? குறையுள்ள புள்ள அப்படிமோ, அப்படிதானே? அவசரப்பட்டு ஒரு குழந்தை அம்மாவோட வயிற்றிலிருந்து வெளியில வருகிறது என்று சொன்னால் அது என்ன செய்வோம்? குறை குழந்தை அப்படின்னு சொல்லி என்ன செய்வோம்? பேசுவோம் என்பது இல்லையா? இப்ப இந்த உலகத்தில் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய நபியும் நமக்கு என்ன செய்தார்கள்? அழகான ஒரு வழிகாட்டுதலை தந்தாங்க. நிதானங்கிறது தான் அந்த வழிகாட்டுதல். அவசரங்கிறது மிக மோசமான விஷயம் என்பதை என்ன செய்திருக்கிறார்கள்? இந்த உலகத்தை நமக்கு அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய நபியும் கற்றுத்தர இந்த உலகம் என்ன செய்திருக்கிறது? நம்ம ஏமாத்திட்டு இருக்குது. ஏ வேகமா இருப்பா, அவசரப்படுப்பா, அதான் உன் வாழ்க்கைக்கு எல்லாத்துக்கும் நல்லதுன்னு சொல்லி நம்மை ஷைத்தான் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? ஏமாற்றி கொண்டிருக்கிறார். இந்த உலகம் ஏமாற்றி கொண்டிருக்கிறது. இந்த உலகத்துடைய வார்த்தைக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? ஏமாந்து கொண்டிருக்கிறோம். இந்த ஏமாற்றம் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய என்ன செய்துவிடும்? வறுமையான ஒரு மோசமான சூழலை உருவாக்கிவிடும் என்பதனால் தான் ரசூலுல்லாஹும் அல்லாஹ்வும் நமக்கு என்ன செய்தார்கள்? அழகான பாடத்தை நமக்கு தந்திருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்கள், இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறையில அவன் வேகமாக போறதை தான் என்ன செய்யறான் அப்படின்னா பெரிய விஷயமா நினைக்கிறான். 100ல போ, அது வளைஞ்சு வளைஞ்சு போ. அவன் ஓட்டுற ஓட்டெல்லாம் பார்த்துருக்குமா? ஓட்டுறதெல்லாம் பார்த்துருக்கீங்களா? பைக்கை அவர் வந்து நேராக ரோடே நேராக தான் இருக்கும். இந்த தண்ணி அடித்தவங்க ஓட்டினா எப்படி இருக்கும்? இப்படி போவார், இப்படி போவார், அது ஒரு பந்தா. அவன் 60-70 போனானா அதுவே 60-70 நமக்கு கொஞ்சம் வேகம் கூடுதலாக தெரியும். ஆனால் அந்த அவசரம் என்ன செய்யுது அப்படின்னா அவன் என்ன செஞ்சிருது, நம்ம கொஞ்சம் வேகமாக ஓட்டினா தான் மற்றவங்க உங்களுக்கு மத்தியில் என்ன செய்யும், ஒரு பெருமையாக இருக்கும். நம்மளை பார்த்து என்ன செய்வாங்க, பாரு இவ்வளோ வேகமாக போகிறேன்னு சொல்லி சந்தோஷப்படு. யாராவது சந்தோஷப்படுமா வேகமாக போனால்? எத்தனை பேரை சாவ விட்டுட்டு இருக்கிறோம். வேகமாக ஒருத்தர் பைக்கை ஓட்டிட்டு போகும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய எல்லாரும் என்ன செய்கிறது அப்படின்னா, எல்லா பெரியவங்களுக்கும் நம்ம பல இடங்களை பார்த்த வார்த்தை. இப்போ அவசரமும் வேகமும் என்ன செய்யாது, உலகத்தில் யாருடைய நலவையும் நமக்கு தராது. அது மிகப்பெரிய மோசமான விபரீதத்தை உருவாக்கிவிடும் என்பதனால் தான் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் என்ன செய்தார்கள், நிதானத்துக்கான வழியை தந்தார்கள். அவசரம் அது ஷைத்தானிடமிருந்து உருவாகி, எந்த காரியத்தை எடுத்தாலும் சரி, நம்முடைய எந்த செயல்களை எடுத்தாலும் சரி, அதில் ஒன்று கேட்ட உடனே நமக்கு கிடைச்சிடணும், சொன்ன உடனே அவங்க நமக்கு தந்தரணும். இந்த மாதிரியான ஒரு சிந்தனை செய்து விட்டது, மனித புத்திக்கு அது ஆட்படுத்தப்பட்ட வித்தியமாக மாறிவிட்டது. கண்ணியத்திற்குரிய ரப்புல் ஆலமீன் எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அதை நிதானித்து செய்யக்கூடிய, அவசரம் இல்லாமல் செய்யக்கூடிய அந்த வாழ்க்கையை எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வல்ல அல்லாஹ் நம்ம அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன்.